ஓட்டுக்காக உள்நாட்டில் கலவரத்தையும் அண்டை நாடுகளுடன் போர் புரியவும் பாஜக தயங்காது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழின் வியூகம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
போதெல்லாம் எல்லை ஓரத்தில் வந்து பதற்றத்தை உருவாக்குறாங்க, ஒரு யுத்தத்தை வந்து வலிந்து இழுக்கிறாங்க. அதன் மூலமாக வந்து ஓட்டு போலரைசேஷனை செய்ய முடியும்னு நம்புகிறாங்க. காங்கிரஸ் இருந்த நேரங்களில் எல்லையில் பதற்றம் வந்திருக்கா? அப்பவும் வந்து பா பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பகை தானே. இவங்க மட்டும் ஏன் பிஜேபி மட்டும் இது ஏன் செய்யுது? ஓட்டுக்காக சிவில் வாரையும் உருவாக்குவாங்க, புறநிலையில் இருக்கக்கூடிய பிற நாடுகளுக்கு இடையிலான யுத்தத்தையும் உருவாக்குவாங்க. வன்முறையின் மூலம்தான் வந்து மக்களை ஒரு அணியில் திரட்ட முடியும் அப்படிங்கிற சோதனைகள் பல சோதனைகளை செஞ்சு அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதில் ஒன்று, பாராளுமன்ற தாக்குதலே இவங்க காலத்தில் தான் நடந்துச்சு. கார்கில் யுத்தம் இவங்க காலத்தில் தான் நடந்துச்சு. பாபர் மசூதியை வந்து இவங்க ஆட்சி காலத்தில் நடத்தலைனாலும் கல்யாண் சிங் அங்கே முதலமைச்சராக இருந்த காலத்தில் தான் அவங்க பண்ணாங்க. இதில் இதில் வந்து ரொம்ப நுட்பமாக தாங்க அரசியலை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. நமக்கு மேலோட்டமாக பார்த்தா திடீர்னு தீவிரவாதிகள் வந்து தாக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு அதாவது காஷ்மீர் பகுதிங்கிறது வந்து அவ்வளவு டைட் செக்யூரிட்டி உள்ள ஒரு பகுதி. எப்படி முந்நூற்றம்பது கிலோ உள்ள ஒரு வண்டியை ஒருத்தன் எடுத்துகிட்டு வந்து தற்கொலைப்படை தாக்குதல் நடத்த முடியும்? அவ்வளவு பலவீனமாக இருக்குது இராணுவ புலனாய்வுத்துறை. அப்போ அவங்க அதுக்கு இடம் கொடுக்குறாங்க. ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கு, ஒரு ஒரு வன்முறை நிகழ்வதற்கு அவங்க வந்து ஒரு லூப் ஹோலை கொடுக்குறாங்க. அது திட்டமிட்டு தான் பாஜக வந்து அதெல்லாம் நிறையா, இதுதான் சத்திரிய தர்மம்ங்கிறது. அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு எதை வேணாலும் செய்வாங்க. ஏன்னா அவங்க வந்து துரோணாச்சாரியர்கிட்ட பாடம் கட்டுறவங்க.
இதுபோன்ற பல கேள்விகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்த பதில்களை இன்று இரவு ஒன்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் வியூகம் நிகழ்ச்சியில் காணலாம்.